இது வெறும் கொண்டாட்டத்துக்கான நாள் மட்டும் கிடையாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளி தோழர்களுக்கு சம வாய்ப்புகளை வழங்கி சம உரிமையோட சமுதாயத்தில் வாழ்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகிற அதை நினைவுறுத்தக்கூடிய நாள் தான் இந்த நாள். அந்த வகையில் உங்களுடைய திறன்களை போற்றக்கூடிய நாளா இந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
எல்லா வகையிலும் மாற்றுத்திறனாளிகளுடைய நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர்களுக்கு நீங்கள் அனைவரும் எப்பொழுதுமே பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்ல உண்மையான உள்ளன்போடு அறிமுகப்படுத்தினார். அவர் ஆட்சி காலத்துல தான் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்கென தனி தலைமைச் செயலகம், அந்த அளவில் துறை தலைமை அலுவலகம், இந்தியாவிலேயே தனித்துறையை கொண்ட தனிச்சிறப்பை தமிழ்நாடு பெற்றுச்சு. மாநிலத்தோட அனைத்து மாவட்டங்கள்லையும் கள அலுவலகங்களை இந்த துறை பெற்று இருக்குன்னா அதுக்கு அடித்தளம் அமைச்சது முத்தமிழறிஞர் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தான். இதே வழியில நம்ம திராவிட மாடல் அரசும் செயல்பட்டு வருவது உங்களுக்கு புரியும், தெரியும். மாற்றுத்திறனாளிக்கு தேவை கருணை அல்ல, அவங்களுடைய உரிமை என்பதை உணர்ந்து இன்றைக்கு இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.